Hi friends, welcome to Rajini Arumugam. Vazhai படத்தை பற்றி நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழை படம் பார்த்தேன், அற்புதமான தரமான படம், ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து தமிழில் வந்திருக்கு. மாரி செல்வராஜ் தன்னுடைய இளமை பருவத்திற்கே அழைத்து செல்கிறார். அதில் அந்த பையன் அனுபவிக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், அதை நாமே அனுபவிப்பது போன்ற உணர்வு ஏற்படுது. கிளைமாக்ஸில் அந்த பையன் பசியை தாங்காமல் அலையும் போது அந்த தாய் என் பையனுக்கு ஒரு கைச்சோறு சாப்பிடவில்லையே என கதறும் போது நமது நெஞ்சமெல்லாம் துடிக்கிறது. மாரி செல்வராஜ் தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என்பதை இந்த படம் மூலம் நிரூபித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பதிலுக்கு வந்து மாரி செல்வராஜ் ரஜினி சாருக்கு வந்து நன்றி தெரிவித்திருக்கிறாரு. உங்கள் வாழ்த்திற்கும் அரவணைப்புக்கும் நன்றிகள் எங்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களே அப்படின்னு பதிவு போட்டிருக்கிறாரு. அதாவது தலைவர் வந்து படத்தை பாராட்டுறதுல தலைவர் மாதிரி வந்து யாரும் பாராட்ட முடியாது. அந்த அளவுக்கு வந்து உள்ளத்துலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் தலைவரோட வார்த்தைகள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.